ஓ, கதைக்கலாமாண்ணா? இந்த வினயன் தானே, விஜயகுமார் வினயன் தானே?
ஓ, விஜயகுமார் மீனவன், சொல்லுங்க.
அதான் நான் இப்போ சொன்னதுதான் வந்து கதைக்கிறோம்.
எனக்கு வாங்க காசு இல்லைன்னா நீங்களே காசு தரீங்களா? எனக்கு வந்து ஒரு BMW car தான் வேணும். என்ன ஒரு 25 ரூபா வருமா?
எனக்கு உங்களோட அந்த நீங்க எந்த ஏடிஎம் கார்டு நான் பாவிக்கிறீங்க?
நான் பேங்க் ஏடிஎம் கார்டு தான் பாவிக்கிறேன்.
கார்டில் வந்து இந்த 16 நம்பர் இருக்குங்க அண்ணா.
ஓ.
அதை சொன்னீங்கன்னா காரணம்னா நாங்கள் அந்த எந்த ஏடிஎம் கார்டோ அதை வந்து நாங்கள் உங்களோட ஆன்லைன் பர்ச்சேஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி விடுவோம்ண்ணா.
இங்கே வந்து டிஜிட்டல் கார்டு 12 நம்பர் தான் இருக்கு. தானே? சரி பொறுங்க.
ஓகே.
02.
ஓகே.
34 43.
ஓகே.
36 72.
கார்டு வந்து இன்வெலிட்னா இது 16 நம்பர் வரும்ண்ணா.
அப்போ நாலு நம்பர் எக்ஸ்ட்ரா எழுதி விடுங்க.
சாரி, நாங்கள் இந்த கொஞ்சம் சீரியஸாக கதைக்கிறோம்னா, ஏன்னா இப்போ இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு இப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பிறகு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய செக்யூரிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்காது.
ஆ, இது என்ன ஸ்கேம் நம்பர் வருது? என்ன புது நம்பராக கிடக்கு?
ஹலோ, நான் கதைக்கலாமோ?
ஹலோ, வணக்கம்னு சொல்லுங்க.
ஓ, கதைக்கலாமாண்ணா? இந்த வினயன் தானே, விஜயகுமார் வினயன் தானே?
ஓ, விஜயகுமார் மீனவன், சொல்லுங்க.
ஓ, அதான் நான் இப்போ சொன்னதுதான் வந்து கதைக்கிறோம். உங்க ஏடிஎம் கார்டு மூலியமா நாங்க இந்த முறை ஜூலை மாதம் ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸுக்குள்ள எல்லாருக்கும் வந்து ஆஃபர் கொடுக்குறோம் அண்ணா.
ஆ, ஆஃபர் கொடுக்குறீங்கயா?
ஓ, இந்த ஆஃபர் என்னன்னா நீங்க வந்து இப்ப யாருன்னாலும் எந்த காரையும் வச்சு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம், எந்த ப்ராடக்டா இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம்னா இந்த 2 வீக்ஸுக்குள்ள நீங்க பர்ச்சேஸ் பண்ற எதுக்குமே வந்து நாங்க இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் ஹையர் பண்ண மாட்டோம்.
Okay okay. இப்போ என்னட்டு வாங்க காசு இல்லைன்னா நீங்களே காசு தரீங்களா?
இல்லைண்ணா, இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ எப்படிதான் நான் உங்களோட கார்டில் வந்து இருக்கிற பேமெண்ட்டுக்கு தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லைன்னா இதை வந்து நாங்க மைனஸ் பண்ணி உங்களுக்கு இப்போ சொல்லுவோம், உங்களோட கேஷ் வந்து ஜீரோல இருந்தாலும் உங்களுக்கு நாங்க அந்த ப்ராடக்டை வந்து பை பண்ணக்கூடிய சொல்யூஷன் நாங்கள் எடுத்து தருவோம்.
ஆ.
அதுக்குரிய பேமெண்ட் வந்து பேமெண்ட்டை மட்டும் நீங்க 2 வீக்ஸுக்குள்ள பே பண்ணாங்கன்னா அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் உங்களுக்கு வராது.
இது எனக்கு வந்து ஒரு BMW car தான் வேணும். என்ன ஒரு 25 ரூபா வருமா?
சார், நான் இது அதெல்லாம் அப்படிலாம் இல்லைன்னா நாங்கள் வந்து எப்படி தான் அப்போ வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் அதுகள் இருந்தா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்க பார்க்கலாம், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் கூட உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
வாஷிங் மிஷின் எடுக்கலாமா அப்போ?
வாஷிங் மிஷின் எடுக்கலாம்னா அதுக்கு முன்னுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா உங்களோட அந்த ஏடிஎம் கார்டுகளை வந்து அந்த ஃபெசிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும்னா அது வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஜூலைல ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸுக்குள்ள தான் நாங்கள் செய்யலாம். இப்போ ஒன் மந்த்
இப்போ நான் என்ன செய்யணும் இப்போ?
ஒன்றும் எனக்கு உங்களோட அந்த நீங்க எந்த ஏடிஎம் கார்டு நான் பாவிக்கிறீங்க?
நான் பேங்க் ஏடிஎம் கார்டு தான் பாவிக்கிறேன்.
உங்க அது எந்த ஏடிஎம் கார்டுன்னு சொன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னா.
நீங்கள் எந்த கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா அப்படி கேட்குறீங்களா, இல்லை எந்த பேங்கில் கார்டை கேட்குறீங்களா?
என்னன்னா இப்போ உங்களோட கார்டில் வந்து இந்த 16 நம்பர் இருக்குங்க.
ஓ.
அதை சொன்னீங்கன்னா காரணம்னா நாங்கள் அந்த எந்த ஏடிஎம் கார்டோ அதை வந்து நாங்கள் உங்களோட ஆன்லைன் பர்ச்சேஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி விடுவோம்னா.
என்கிட்ட வந்து டிஜிட்டல் கார்டு 12 நம்பர் தான் இருக்குது.
சாரி, நான் அப்படி எனக்கு அந்த நம்பர் வந்து சொல்ல முடியுமாண்ணா?
நம்பர் தானே, சரி பொறுங்க.
ஓகே.
02
ஓகே.
34 43
ஓகே.
36 72. இப்போ நான் வாஷிங் மிஷினை வந்து இப்போ எடுக்கிறது என்னை பின்னேரம் எடுக்கலாமா?
இது இல்லை, கார்டு வந்து இன்வெலிட்னா இது 16 நம்பர் வரணும்னா.
அப்போ 4 நம்பர் எக்ஸ்ட்ரா எழுதி விடுங்க.
சாரி, நாங்கள் இந்த கொஞ்சம் சீரியஸாக கதைக்கிறோம்னா, ஏன்னா இப்போ இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு இப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பிறகு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்காது.
ஏன் நீங்கள் ஆக்சிடென்ட் எதுவும் பட்டீங்களா? சீரியஸாக காய்க்கிறேன்றீங்க.
நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா? இந்த பர்ச்சேஸ் பண்ற இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னா சொல்லுங்கன்னா.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
எங்களுக்கு
இப்போ நீங்கள் வந்து என்ன ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்றும், மற்றது வந்து ஒரு 54 இன்ச்சில் ஒரு டிவி ஒன்றும், மற்றது வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு லேப்டாப் இல்லாமல் இருக்கிறேன்னு ஒரு லேப்டாப்பும் கொண்டு தந்தீங்கன்னா இது மைனஸ்.
ஓகேண்ணா.
என்னோட ஏடிஎம்ல காசு இல்லை, உங்களோட காசை போட்டுட்டு எடுத்து தாங்க. நான் பிறகு ஆறுதல் ஒரு 15 வருஷம் கழிச்சு உங்களுக்கு தாருமே.
இப்ப நான் அந்த கேட்கறேன்னா அந்த 16 நம்பர் சொல்ல முடியுமா இல்ல? ஏன்னா இந்த ஆஃபர் நிறைய பேர் வெயிட் பண்ணி நிக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் மாதிரி, அதாவது ஒரு லக் மாதிரி தான் உங்களுக்கு இது கிடைச்சிருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா?
அது சரி, இப்போ நான் உங்களை என்ன நம்புறது? எனக்கு ஃபோனில் வரைக்கும் ஸ்கேம் நம்பர்னு தான் வந்தது.
මේ ඔබ මේ ඔයාට බැරි නම් කියන්න හරිද? මේ ඔයා මේ මගේ පාණ්ඩ හරිද?
මල්ලි මල්ලි. මල්ලි මල්ලි இங்கே ஏமாத்துற விளையாட்டெல்லாம் எங்கள்கிட்ட காட்டக்கூடாது சரியா?
මේ ඔයා
ஸ்கேம் நம்பர்.
මේ අනේ බලෙන් අණ්ඩ උඹ නැත්තම් උඹට ඉන්න ඕන තරම් කට්ටිය ඉන්න හරිද? நீ தான் எங்களுக்கு இருக்கான்னு இல்ல. நான் உனக்கெல்லாம் எடுத்தேன் பாரு போனேன்.
இந்த ஃப்ரிட்ஜையும் லேப்டாப்பையும் அனுப்பிவிடு எனக்கு. யாருக்கிட்ட வந்து யாரு எங்களுக்கு ஸ்கேம் போலா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.